ஐயோ எப்பா, பார்க்கவே எம்பட்டு கஷ்டமா இருக்கு. நம்ம இருந்த இடத்த விட ரொம்ப சேதாரம் அடைஞ்சிருக்கும் போல இருக்கே. எப்படிதான் அங்க இருக்கவங்க எல்லாம் இருந்தாங்கன்னு தெரியல. இப்பதான் தண்ணியே வடியுதாமா அங்கெல்லாம். இவங்கெல்லாம் எப்படிதான் அங்க இருப்பாங்க? ஐயோ, யோசிச்சு கூட பார்க்க முடியலையே.
ஏக்கா, பாத்திரத்துல எதுக்கு எடுத்துக்கிட்டு இருக்க? அதெல்லாம் வையி, முதல்ல சாப்பிடு. கையோட பாத்திரத்தை கழுவி வச்சுட்டு அப்புறமேட்டுக்கு உக்காடுறேன். இல்லையா சாப்பிட்டு விட்டு போய் கழுவுறதெல்லாம் ரொம்ப சிரமமா, அதனால தான் கழுவி வச்சிட்றேன். என்னக்கா நீ அங்கேயும் வேலை செஞ்சுட்டு இங்கேயும் வேலை செஞ்சுட்டு உன்னையே என்ன சொல்றதுனே எனக்கு தெரியலப்போ. சரிடி சரிடி. சரி மாமா காஃபி ஊத்துறேன், நீ வா காஃபி குடிப்ப. காலையில எந்திரிச்சோன்னே ஒரு காஃபி கொடுத்த, இப்போ மறுபடியும் காஃபியா? எனக்கெல்லாம் காஃபி அடிக்கடி குடிக்க முடியாது. நீ தான் நல்லா காஃபியை மண்டுவ, நீயே மண்டு. <laughs> போக்கா, காஃபியோட அருமை என்னன்னு இந்த அக்காவுக்கு எப்படி தெரியும்? அதெல்லாம் ஒரு நாளைக்கு நாலு அஞ்சு பத்து தடவை குடிக்கிறவங்களுக்கு தானே தெரியும் அதனோட ருசியும் அருமையும் என்னன்னு. மாமா இந்தாங்க காஃபி குடிங்க.
ம் குடுமா.
மாமா தண்ணி காய வச்சிருக்கேன், காஃபி குடிச்சிட்டு போய் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், சாப்பிட்ருவீங்க.
இருக்கட்டும் இருக்கட்டுமா. இங்க பாருமா, டிவியில எப்படி வெள்ளம் வந்து இடமே எப்படி ஆயிப்போச்சுன்னு பாரு.
ஐயோ என்ன மாமா இப்படி? ஐயோ ஆளே முழுங்குற அளவுக்கு தண்ணி.
பச்சை பிள்ளைங்களாம் இருந்தா என்ன பண்றது பாரு.
ரொம்ப சிரமம் மாமா. இந்த தண்ணியெல்லாம் வடிஞ்சு எல்லாரும் இயல்பு நிலைக்கு திரும்புறதுக்குன்னா ரொம்ப கஷ்டம்தான் போங்க. எப்படியோ நம்ம ஏரியாவில் தண்ணி கொஞ்சம் கம்மியாக வந்ததுனால சீக்கிரம் இதாயிருச்சு.
ம் ஆமா, புள்ளைங்க எங்க காணோம்?
ஐயோ அதை மறந்தே போயிட்டேன் பாருங்க மாமா. பிள்ளைங்க ரெண்டு பேர்த்துக்கும் காய்ச்சி அடிக்குதா, அதை தலைக்கு பத்து போட்டு விட்டேன். அதுங்க ரெண்டும் தூங்கிட்டு இருக்குங்க, போய் பார்க்கணும்.
அப்படியாம்மா? அப்பனா கொஞ்சம் அரிசி வறுத்து கஞ்சி வச்சு குடுமா, கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆ இந்தா வச்சு கொடுக்குறேன் மாமா. மதியானம் வரைக்கும் பார்த்துட்டு காய்ச்சல் எதுவும் முடியலன்னா ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போகணும். அதான் அந்த போய் செய்கிறேன் மாமா.
போமா, புள்ளைங்க தான் முக்கியம், நம்ம கூட அப்புறம் செஞ்சுக்கலாம். போ போ போய் புள்ளைய பாரு.
ஆ ஆ சரிங்க மாமா.
ஹலோ சார், கேக்குதா இல்லையா? ஹலோ ஹலோ, கேக்குதா சார்? வெளியே வந்துட்டேன். இதுக்கும் மேலனா நான் வெளியே தான் போய் ரோட்ல நிக்கணும். யாருப்பா? அப்பா ஆபீஸ்ல இருந்துப்பா. சரிப்பா, உள்ள டவர் கிடைக்கலன்னா வெளியே போய் நின்னு பேசு, ஏன் கத்திட்டு இருக்க? ஆ இந்தா போறேங்கப்பா.
மார்கழி திங்கள் அல்லவா, மதி கொஞ்சும் நாள் அல்லவா, இது கண்ணன் வரும் பொழுதல்லவா. ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் அல்லவா.
அச்சச்சோ, இவரா? ஏய் சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, என்ன பாட்டெல்லாம் பலமா இருக்கு. கண்ணன் வந்தாச்சா? எல்லாத்துக்குமே சிரிப்பு மட்டும்தானா, பேச்சு வராதா? வாங்க காஃபி சாப்பிடலாம்.
சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு.
ரொம்பவே சிரமம்தான், சிரிப்பு கூட அழகாதான் இருக்கு.
போன வாரம் முழுக்க அந்த புள்ள, இந்த வாரம் இந்த புள்ள, இதெல்லாம் எங்க போய் உருப்பட போதோ.
அச்சச்சோ. ஆ சித்தப்பா
வண்டி எடுக்கணும், நவுரு.
கஞ்ச சட்டைக்கு போடுவாரா இல்ல நாலு கிளாஸ் உள்ள இறக்குவாரானே தெரியலப்பா, வெறப்பா இருக்காரு.
எப்பா இப்பதான் என் வாசலே அம்சமா அழகா இருக்கு. எப்பா நேத்து இருந்துச்சு பாரு வாசம், ஐயோ அதை நினைச்சு கூட பார்க்க முடியல சாமி. எல்லாத்தையும் அள்ளி கொட்டி போடுறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு. இன்னைக்குதான் வீடே நிம்மதியா பாக்குறதுக்கு அழகா இருக்கு. வீடு வாசலை பத்தியோ இல்ல வீட்டுல இருக்கவங்கள பத்தியோ இல்ல நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு ஏதாவது ஒரு கவலை இருக்கா? ஒரு கவலை இல்ல. நல்லா மூக்கு முட்டை குடிக்க வேண்டியது, திங்க வேண்டியது, புரள வேண்டியது, வேலைக்கு போறேன்னு ஏதோ ஒரு கடமைக்கு போயிட்டு வர்றது. இந்த ஆளையெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்றது? மணி ஆகி போச்சு, தண்ணி எல்லாம் வந்தது, இனியாவது வேலை வெட்டிய பாப்போம்னு ஏதாவது இருக்கா? அப்ப மாதிரியே இப்பயும் இருக்கானே. இந்தாயா, தா தா தண்ணி வண்டி எந்திரியா.
ஐயே, ஏன் முதா காலங்கத்துல எழுப்பிக்கிட்டு இருக்கிற நீ?
காலங்கத்துல ஐயோ எட்டு மணி ஆச்சியா, எந்திரியா.
சுடுதண்ணி சூடு பண்ணுமா, எந்திரிக்கிறேன்.
ஆமா, இவர் வேலை செஞ்சு கிழிக்கிற லட்சணத்துக்கு சுடு தண்ணி வேற. எல்லாம் வச்சாச்சு, எந்திரி, எந்திரிச்சு போய் குளி. அரவிந்த் வேற தூங்கிட்டு இருக்கான். இன்னைக்கு பள்ளிக்கூடமா என்னன்னு தெரியல. சரி டிவியை போட்டு பார்ப்போம். அப்படி எதுவும் போட்டு பார்த்தா தான் தெரியும் பள்ளிக்கூடமா என்னன்னு. பள்ளிக்கூடமா தான் எழுப்புவோம், இல்லையா பையன் தூங்கட்டும். சரி அதுக்கு முன்னாடி அடுப்புல வேற சாப்பாடையும் குழம்பையும் வச்சுட்டு வந்தேன், என்னாச்சுன்னு தெரியல. முதல்ல போய் அதை கிண்டி விட்டு வருவோம். ஐயையோ, வெளியே போய் வாசல் தெளிச்சு கோலம் போட்டு வரதுக்குள்ள அடுப்பு அமைஞ்சு போச்சே, புகஞ்சுக்கிட்டு கிடக்குது. இதை கூட பார்க்காம அந்த மனுஷன் தூங்கிட்டு இருக்கான். ஐயோ, இதை வேற எரிச்சு விடணுமே. முதல்ல கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் எரிச்சு விடுவோம்.
இன்னைக்கு வேலையா என்னன்னு வேற தெரியலையே.
மழையின் காரணமாக தேங்கியிருந்த தண்ணிகள் அனைத்தும் ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் வடிய தொடங்கியது. கால் எடுங்க, கூட்டணும்.
கூட்டு இடுப்பு வளைஞ்சு கூட்டணும், இடுப்பே வளைய மாட்டேங்குது.
ஒரு நாள் கூட்டுனா குனிஞ்சு கூட்டலாம். காலையும் சாயந்தரமும்னு ஒரு நாள் கூட லீவே இல்லாம தினந்தோறும் கூட்டிக்கிட்டு இருக்கேன். இப்படி கூட்டுறதே போதும் இந்த வீட்டுக்கு.
உனக்கெல்லாம் வாயிலன்னு வச்சுக்க, நாய் நாய் தூக்கிட்டு போயிரும்.
அப்பா.
ஐயே, இந்த வீட்டுல நிம்மதியா ஒரு நியூஸ் பேப்பர் படிக்க முடியுதா? என்ன உனக்கு?
ஏன் இப்ப என்ன ஆச்சு? எது கத்திக்கிட்டு இருக்கீங்க?
ஒரு வேலை சொன்னா காது கேட்காது, அதுவே ஏதாவது ஒண்ணுன்னா உடனே உனக்கு காது கேட்டுருமில்ல.
என்ன தங்கம், என்னம்மா? மா, நான் கிளம்பிட்டேம்மா, அதான் சொல்றதுக்கு கூப்பிட்டேன். பாத்தீங்களா, என் புள்ள போறாளாமா. உங்களுக்கு இப்ப நிம்மதியா? ரொம்ப சந்தோஷம் தானே?
இப்ப என்ன, அவ ஊரை விட்டா போற? வேலைக்கு தானே போற, போயிட்டு திரும்ப வருவா தானே, அப்புறம் என்ன?
ஆமா ஆமா, நம்ம பிள்ளைக்கு செய்யறதுக்கு தான் கணக்கு. ஊரா வீட்டு பிள்ளைக்கு செய்யறதுன்னா அப்படியே ஓடுவீங்க.
ஐயையே, காலையில எந்திரிச்சாலே வாழு வாழு வாழுன்னு கத்திக்கிட்டு. இந்த ஊர்ல தான் அத்தனை வீடு இருக்கு, எந்த வீட்லயாவது இப்படிதான் கத்திக்கிட்டு இருக்காங்களா?
இந்த ஊர்லயும் தான் அத்தனை வீடு இருக்கு. அத்தனை வீட்லயும் ஆம்பளைங்க என்ன உங்களை மாதிரியே இருக்காங்க? அவங்கவுங்க குடும்பம் முக்கியம் நினைக்கிறாங்க. ஐயே, ரெண்டு பேரும் ஆரம்பிச்சிருவீங்களே காலையிலேயே. நான் கிளம்பிட்டேன், அதை சொல்றதுக்கு தான் கூப்பிட்டேன்.
எம்மாடி பார்த்து போகணும் சரியா? நேரத்துக்கு சாப்பிடு.
ம் சரிம்மா, நீங்களும் சாப்பிட்டு பத்திரமா இருங்க. கிளம்பிட்டேன். சரி வரவா?
சரி தங்கம், பார்த்து பத்திரம் சரியா?
ம் சரிம்மா. சரி,
நடந்தா போற?
அப்புறம் எங்க வண்டி இருக்கு? என்னை கூட்டிட்டு போய் விடுறதுக்கு தான் இந்த வீட்டுல யாருமே இல்லையே.
உடம்புல கொழுப்பு கூடி போச்சு, அதனால நடந்து போறதுல ஒண்ணும் தப்பு இல்ல, போ, ஒரே எக்ஸசைஸாவும் இருக்கும்.
தங்கம் பார்த்து போடாமா.
ம் சரிம்மா, வரேன். எம்மாடி பையெல்லாம் காணோம். இந்த ரூம்ல வச்சிருக்கமா, எடுத்துட்டு போய்க்கிறேன். உனக்கு நிம்மதி தானே ஐயா? என் புள்ள போற, இப்போ உனக்கு சந்தோஷம் தானே?
ஐயே, இந்த வீட்டுல நிம்மதியா ஒரு பேப்பர் படிக்க முடியுதா? சை.
இந்த மழை வந்து நம்மளுக்கு ஏதோ ஒன்று ஆயிருந்தா கூட பரவாயில்ல, இந்த பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியில்லாம ரெண்டும் படுத்த படுக்கையா இருக்குங்களே. பரவாயில்ல, பத்து போடவும் மகாவுக்கு கொஞ்சம் காய்ச்ச குறைஞ்சிருக்கு. பரவாயில்ல, நிரஞ்சனுக்கும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. எந்திரிச்சு கொஞ்சோண்டு கஞ்சி குடிச்சிட்டு மாத்திரையை போட்டுச்சுங்கன்னா நல்லாயிடும். தங்கம் தங்கம், மகா, நிரஞ்சா, எந்திரிங்கப்பா. எப்பா எந்திரிங்கப்பா. அம்மா சுடுதண்ணி வச்சு எடுத்துட்டு வந்திருக்கேன், அதை குடிச்சுப்புட்டு இந்த கஞ்சி குடிச்சு மாத்திரையை போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். எந்திரிங்க சாமி.
வாயெல்லாம் கசக்குது, ஒண்ணும் வேணாமா.
காய்ச்சல் வந்திருக்குல்ல, அப்படிதான் தங்கம் இருக்கும். எந்திரி தங்கம், அப்புறமேட்டுக்கு அம்மா சூப்பு வச்சு தரேன். எந்திரிங்க தங்கம்.
முடியலம்மா எனக்கு.
அப்படிதான் சாமி இருக்கும். கொஞ்சம் எந்திரி தங்கம், கொஞ்சம் கஞ்சி குடிச்சா நல்லா இருக்கும். மகா எந்திரிம்மா. இந்தாங்க தங்கம், கஞ்சி எடுத்து குடிங்க.
அம்மா போதுமா.
கொஞ்சோண்டு தானம்மா குடிச்சிருக்க, இன்னும் கொஞ்சம் குடி சாமி. குடிச்சிட்டு கொஞ்சம் உடம்பு நல்லா இருக்கும். குடி குடி.
அம்மா ஓமட்டுதுமா.
அப்படிலாம் சொல்லக்கூடாது, உடம்புக்கு நல்லது, குடி சாமி.
ஐயோ தங்கம் தங்கம் வாமிட் எடுமா, என் கையில எடு எடு. ஐயோ சாமி, என் பிள்ளைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே, வாந்தி எடுக்கிறேன்னு.
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு அனைத்து இடங்களில் உள்ள குடும்ப அட்டைதாரர்களுக்கு தலா ஆறாயிரம் ரூபாய் தருவதாக நமது தமிழக அரசு அறிவிப்பு ஒன்றை தந்துள்ளது.
பாத்தியா, ஆறாயிரம் ரூபாயா? ஒரு நாளைக்கு நூத்தி ஐம்பதுன்னு வச்சா கூட ஒன்றரை மாசத்தை ஓட்டிடலாமே. ஐயோ ஐயோ ஐயோ, என் கையும் ஓடல காலும் ஓடல. இந்த ரேஷன் கார்டை மட்டும் நம்ம அமுதாவுக்கு தெரியாம ஆட்டையை போட்டுக்கிட்டு போயிட்டோம்னா போதுமே.
டிவி ஓடுதா? சரி சரி, நியூஸா? சரி பாப்போம்.
ஆத்தி, இன்ன வரைக்கும் சொன்னது கேட்டுச்சா என்னன்னு தெரியலையே.
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு வீடுகள் இடிபட்ட குடும்ப அட்டைதாரர்களுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாயும், வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு இறந்த அந்த நபருக்கு தலா ஐந்து லட்சம் ரூபாயும் தருவதாக நமது தமிழக அரசு அறிவிப்பு ஒன்றை கொடுத்துள்ளது. வீடு இடிஞ்சா ஒரு லட்சம், ஆளே போனா அஞ்சு லட்சம். நம்ம வீட்டுல தான் அப்படி எந்த ஒரு நல்ல காரியமும் நடக்கலையே. இந்நேரத்துக்கு நடந்திருந்தா தான் வாங்கி மாட்டி இருப்பனே.
எம்மாடி, என்னம்மா ரொம்ப ஆழ்ந்து யோசிச்சுக்கிட்டு இருக்க?
அது ஒண்ணும் இல்லையா, வெள்ளம் அடிச்சிட்டு போய் இறந்தவங்களுக்கு தான் அஞ்சு லட்சமா, இல்ல வெள்ளம் வடிஞ்சதுக்கு அப்புறம் இறந்தவங்களுக்கு அஞ்சு லட்சமா?
என்னம்மா கேள்வி? செத்தா அஞ்சு லட்சம்.
அப்படியா? இந்த மனுஷன் இந்த வீட்ல இருந்து இருநூத்தம்பது ரூபாய்க்கு மேல பத்து ரூபா கூட கொடுக்க மாட்டேங்கிறான். இவன் உசுரோட இருந்தாலுமே மாசம் ஆறாயிரம் கூட ஒழுங்கா சம்பாதிக்க மாட்டேங்கிறான். அப்படி இருக்கும்போது இவனை ஒரேதான் போட்டு தள்ளிட்டு அந்த அஞ்சு லட்சத்தையும் வாங்கிட்டா என்ன?
ஆத்தி, இவ்வளவு சாதாரண ஆளுன்னு நினைச்சேன், ஆனா போட்டு தள்ளுறதுக்கு எப்படி யோசிக்கிற பாரு.
தண்ணி வண்டி எங்கிட்டு போற?
அது வந்து அது வந்து நான் வேலைக்கு போறேமா.
யோ, நீ வேலைக்கு போய் கிழிச்ச லட்சணம் தான் எல்லாத்துக்குமே தெரியுமே. நீ கம்முனு வீட்டோட இரு, நான் உனக்கு போய் பாயாசம் வச்சு எடுத்துட்டு வரேன்.
பாயாசமா? ஐயோ போறாளே போறாளே, பாயாசத்தை போட்டுருவாளோ. முதல்ல இங்க இருந்து தப்பிச்ச முழிச்சுன்னு ஓட வேண்டாம் சாமி. எம்மாடி,
ஆ வாங்க.
இந்தா காஃபி கிளாஸ்.
அங்கேயே வச்சிருக்கலாம்ல, எதுக்கு எடுத்துக்கிட்டு வந்தீங்க? நான் எடுத்துக்க மாட்டேனா?
இல்லம்மா, எடுத்துட்டு வந்தேன்.
சரி, அங்கே சுடுதண்ணி காய வச்சிருக்கேன், குளிக்கிறீங்கன்னா சொல்லுங்க, எடுத்து ஊத்துறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்மா, நான் ஊத்திக்கிறேன்.
ம் சரிங்க.
எம்மாடி, இல்ல நம்ம வீட்டுல எல்லா வேலை செய்யறதுக்கும் வேலைக்காரங்க இருக்காங்க, இங்க எல்லா வேலையும் நீங்க செய்யறீங்களே, அதான் எனக்கு ஒரு மாதிரி ஆச்சரியமா தோணுச்சு.
என்னங்க
அதான்.
இதில் என்னங்க இருக்கு? இது என் தங்கச்சி வீடு, அவளுக்கு நான் தானே இருக்கேன், நான் தானே எல்லாம் செய்யணும்.
இல்ல அதுக்குன்னு இல்ல, நம்ம வீட்டுல எல்லாமே இருக்கு, இங்க நீங்க செய்றீங்களே அதான் எனக்கு.
ஏங்க, நான் உங்ககிட்டயே சொல்லியிருக்கேன்ல, என் அம்மா என் தங்கச்சி பெத்து போட்டோனையுமே போய் சேர்ந்துட்டாங்க.
ஆனால் அவளை என்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்காங்க. அவங்க நம்பிக்கையை என்கிட்ட இல்லை கொடுத்துட்டு போயிருக்காங்க. அவங்க இடத்துல இருந்து நான் தானே அவளுக்கு எல்லாம் பார்க்கணும் வைக்கணும். இதுவே எங்கள் அம்மா இருந்திருந்தாங்கன்னா எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்வாங்க. ஆனால் அவளுக்கு அந்த கவலையும் அந்த கஷ்டமும் என்றைக்கும் தோணிடக்கூடாதுன்னு தான் ஒவ்வொரு நிமிஷமும் அவளுக்காக நான் நினச்சிக்கிட்டு அவளுக்காகவே எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உடன்பிறப்புனா வெறும் வார்த்தை மட்டும் இல்லைங்க, அது உயிர். ஒருத்திக்கு ஒன்றுனா துடிக்கும், அதுதாங்க ரத்த பந்தம்ன்றது. அவளை நான் நல்லா வச்சுக்கணும், அது மட்டும்தான் ஆசை. ஆனால் கல்யாண விஷயத்துல தான் அவளுக்கு இப்படின்னு ஆகிப்போச்சு. அதுவும் எங்கள் அப்பா பண்ணின வேலை. இல்லைன்னா அவளுக்காக ஒரு நல்ல சம்மந்தத்தை நான் பார்த்துருப்பேன். அதுதான் நான் பண்ணின தப்பு. இருந்தாலும் இப்போ அவள் சந்தோஷமாக வச்சுக்கணுன்னா என்னால் முடிஞ்சதை நான் பண்ணிக்கிட்டு தான் இருக்கணுங்க.
உங்களுக்கு என்னைக்குமே நான் துணையா இருப்பேன், கவலைப்படாதீங்க.
வாலிபங்களோடும் வயதாக கூடும், ஆனாலும் அன்பு மாறாதது.
ஜூலி, ஜூலி, உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேம்மா.
வீட்ல தான் என்னை இருக்க விட மாட்டேன்ட்டீங்க, போ போனீங்க, இப்ப இங்கே வந்துட்டீங்களா? என்னை நிம்மதியாவே இருக்க விட மாட்டீங்களா?
இங்க பாருமா, நீ என்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்க. உங்க அம்மா பேச்ச கேட்டுக்கிட்டு ஆடாதன்னு தான் நான் உன்கிட்ட சொல்றேன். மத்தபடி உன் மேல எனக்கு எந்த கோபமும் கிடையாது.
ம் ம்.
சரி ஏறு, நான் பஸ் ஸ்டாண்ட்ல விட்டுறேன்.
இங்கேயே பஸ் வரும், நான் அப்படியே போய்க்கிறேன்.
இப்படி பேசுனா எப்படி? ஏறுமா.
ஒன்றும் வேண்டாம்.
இந்தா காசு.
இது எதுக்கு?
வெளியே போய் தங்க போற, அதுவும் இல்லாம தேவைப்பட்டது ஏதாவது வாங்கிக்குவல்ல, புடி இந்தா.
வீட்டில் இருக்கும்போது திட்டுறீங்க, அதுவே வீட்டை விட்டு கிளம்புனதுக்கு அப்புறம் காசை கொடுக்குறீங்க. உங்களை என்னால் புரிஞ்சுக்கவே முடியலப்பா.
<laughs> சரி சரி ஏறு வா, நான் பஸ் ஸ்டாண்ட்ல கூட்டிட்டு போய் விட்டுறேன்.
ம் சரிப்பா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் யூஎஸ் ஜோஷிகா, ஷீமா அப்பா, வர்ணிகா, சாய் மித்ரா, ஸ்னேகா இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது ராஜா, தேவி, கவிதா, கீர்த்தி. நெவிலிகுமார் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது செல்லம்மாள். இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.